நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமே, இது உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்தவரே, நான் உங்களோடு கூட இருந்து நான் செய்கிற காரியங்கள் அது பயங்கரமாய் இருக்கும் என்று சொன்னவரே, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடையவரே, எல்லா மகிமைக்குரியவரே, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, சகலத்தையும் செய்ய வல்லவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளை எங்களுக்கு தேவன் கிருபையாய் தந்து இந்த அருமையான இந்த மாலை வேளையில் உம்முடைய சுவிசேஷத்தை, உம்முடைய மரணம், உம்முடைய அடக்கம், உம்முடைய உயிர்த்தெழுதலை, இந்த கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி சத்திய ஆவியின் மகிமையின் ஊழியத்தின் சபையாரை எங்களை முன்குறித்து நீர் அழைத்து நீர் எங்களை பயன்படுத்துகிறபடி கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா 52ஆம் அதிகாரம் ஆண்டவர் 7ஆம் வசனத்தின்படி சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து உன் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லக்கூடிய சுவிசேஷனுடைய பாதங்கள் மலைகள் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கிறது என்ற வசனத்தின்படியாக ஆண்டவரே, இந்த சுவிசேஷ பாதையிலே பயணிக்கிற ஊழியத்தை செய்து வருகிற செய்ய போகிற சிறு குழந்தைகள் முதற்கொண்டு, சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு, வாலிப பிள்ளைகள் முதற்கொண்டு, வயதானவர்கள் முதியவர்கள் முதற்கொண்டு கர்த்தாவே உம்முடைய பலத்தால் நிரப்புவீராக. தேவ ஆவியானவர் எங்களுக்குள்ளே பலமாய் இறங்கி எங்களை நீர் நிரப்பும்படியாக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே உம்முடைய கரம் எங்களை நடத்தட்டும். பிதாவே உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக இருக்கட்டும். பரலோகத்தின் பரம சேனைகள் ஆண்டவரே நான்கு திசைகளிலும் எங்களை சூழ்ந்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, என் காரியமாக யாரை நான் அனுப்புவேன் என்று கேட்டீரே, இதோ நாங்கள் இருக்கிறோம், ஆயத்தமாய் நிற்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிற ஆண்டவரே சிறைப்பட்டிருக்கிற ஜனங்களை விடுதலையாக்கப்படும்படியாக, கட்டப்பட்டிருக்கிற ஜனங்களை கட்டுகலந்து கட்டுகள் அவிக்கும்படியாக, அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்களை அடிமைத்தனத்தின் நுகத்தை முறிக்கும்படியாக, பாவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை பரிசுத்தமாக்கும்படியாக, விடுதலை இல்லாமல் இருக்கிற ஜனங்களுக்கு விடுதலையை கொடுக்கும்படியாக, ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி ஆண்டவரே இதோ உம்முடைய சமூகத்தை முன்பாக வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம், கடந்து போகிறோம். கர்த்தாவே, பாவத்தில் இருக்கிற, இருளின் அதிகாரத்தில் இருக்கிற, பிசாசு பிடியில் இருக்கிற, சாபத்தில் இருக்கிற, பாவ வாழ்க்கையில் இருக்கிற ஆண்டவரே தரித்திரத்தில் இருக்கிற, நிம்மதி இல்லாமல், சமாதானம் இல்லாமல், கலக்கத்தோடு, வேதனையோடு, விடுதலை இல்லாமல் இருக்கிற அநேக ஜனங்களுடைய இருதயங்களை திறக்கத்தக்கதான வார்த்தையின் வல்லமை கிரியை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு சொன்னீரே, அவர் ஆவியை அனுப்புவார், அப்போது அது உயிரடையும் என்று சொன்னீரப்பா. இதோ உம்முடைய ஆவியை நாங்கள் அனுப்புகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தாவே, நாங்கள் நின்று ஜெபிக்கக்கூடிய ஆண்டவரே, இந்த ஏ பிளாக்ல இருக்கிற அத்தனை குடும்பத்தையும் பிதாவே நீர் ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் உயிரடையும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பத்திலே சமாதானத்தை, ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை, ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பத்திலே வருமானத்தை, ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பத்திலே சுகபலத்தை கர்த்தர் பெருக செய்து ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவரே ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதத்தை பெற்று ஆண்டவரே நன்மையாய் நிரம்பியிருக்க சமாதானமாக வாழ நாங்கள் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் உம்முடையவர்கள், இவர்கள் உம்மால் படைக்கப்பட்டவர்கள், இவர்கள் உம்மால் உருவாக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு உம்மை மறந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவரே வேதம் சொல்லுகிறது, காலங்கள் நிறைவேறும் போது நீர் எங்களுக்கு கொடுத்த ரட்சிப்பை இவர்கள் சுதந்திரிப்பார்கள் என்று ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மேல் தைரியம் உள்ளவர்களாக விசுவாசத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த ஏ பிளாக்கில் இருக்க அத்தனை குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இதோ எங்கள் ஊழிய பிரயாணத்தை இயேசு எங்களுக்கு முன்பாக போகிறீர். கோணலை செவ்வைப்படுத்தி தடைகளை நீக்கி ஒரு குறையும் இல்லாதபடி எங்களுக்கு பலத்தை தந்து உம்முடைய ஆவிக்குள்ளாக உம்முடைய ஊழியம் நடக்க உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அந்தகார வல்லமைகள், எதிர்ப்பின் ஆவிகள், பிசாசின் கிரியைகள், எல்லா ஜாதி பிசாசுகள், பலவான்கள், மனுஷ வல்லமைகள், ஆண்டவரே எல்லா விரோதமாய் கிரியை செய்ய நினைக்கிற பொல்லாத ஆவிகளை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மத்தேயு 18:18 படி, மத்தேயு 12:28-29 படி, மார்க் 3:21 படி, மத்தேயு 16:18-19 படி எல்லா பொல்லாத ஆவியின் கிரியைகளை கட்டி நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். ரத்தத்துக்களை எங்களை வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ ஆவியானவர்களை பலப்படுத்துகிறார். இப்படி சமூகம் எங்களை நடத்தட்டும், ஆசீர்வாதமா இருக்கட்டும், இப்படி நாம உயர்த்தப்படட்டும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise God. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை, என்றும் அல்லேலூயா துதி மகிமை, அல்லேலூயா துதி மகிமை, என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா, என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே.
என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமும் இல்லை, கலக்கம் இல்லை, பயமும் இல்லை, கலக்கம் இல்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. யோர்தானில் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை எதிர்த்து நின்றாலும், யோர்தானில் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை எதிர்த்து நின்றாலும், பயமும் இல்லை, கலக்கம் இல்லை, பயமும் இல்லை, கலக்கம் இல்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்று விடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா.